suryakumaryadav படைக்கப் போகும் மாபெரும் சாதனை. கோலி, ரோஹித் லிஸ்டில் இணையப் போகிறார். இந்திய cricket அணியின் நட்சத்திர வீரர் suryakumaryadav ஒரு மாபெரும் சாதனையை படைத்திருக்கிறார். இலங்கை அணிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி 3 T20 மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருக்கிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி புதன்கிழமை அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது தற்போது வியாழக்கிழமை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்திய T20 அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட போது சூர்யகுமார் யாதவுக்கு தான் வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்திய அணியில் யார் அடுத்த T20 captain என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் இலங்கை சுற்றுப்பயணத்தில் சூரியகுமார் விளையாடி ஒரு மாபெரும் சாதனையை படைத்திருக்கிறார். suryakumaryadav T20 cricket இல் வந்த வேகத்திலேயே இமாலய உச்சத்திற்கு சென்றார். அதிவேகமாக ரன்களை குவித்த சூரியகுமார் யாதவும் கடந்த ஒரு ஆண்டிற்கு மேலாக T20 தரவரிசை பட்டியலில் நம்பர் 1 இடத்தை பிடித்திருந்தார். இந்த நிலையில் சூரியகுமார் யாதவும் இந்திய அணிக்காக சர்வதேச T20 போட்டிகளில் 68 ஆட்டங்களில் விளையாடி 2340 ரன்களை குவித்திருக்கிறார். இதன் மூலம் suryakumaryadav மேலும் 160 ரன்கள் சேர்த்தார். சர்வதேச T20 cricket இல் 2500 ரன்கள் குவித்த மூன்றாவது வீரர் என்ற பெருமையை பெறுவார். இந்த பட்டியலில் rohitsharma முதலிடத்திலும் viratkohli இரண்டாவது இடத்திலும் உள்ள நிலையில் சூரியகுமார் யாதவுக்கு இந்த பட்டியலில் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. 2500 ரன்கள் என்ற மைல்கல்லை rohitsharma கடந்த 2019ஆம் ஆண்டு நிறைவு செய்தார். rohitsharma 150 T20 போட்டிகளில் விளையாடி 4231 ரன்களும் viratkohli 4188 ரன்களும் அடித்திருக்கிறார்கள். தற்போது மூன்றாவது இடத்தில் பாகிஸ்தான் வீரர் babarazam 4145 ரன்கள் அடித்திருக்கிறார். இந்த பட்டியலில் babarazam மட்டும்தான் T20 cricket இல் இன்னும் விளையாடி கொண்டிருப்பதால் அவர் முதலிடத்தில் நீண்ட நாட்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.